அமைதியாருங்களேன். தொடங்கிய நாள் மறந்து இன்றுடன் 3 நாட்கள் போனது தெரியாமல் சிறப்போடு நடந்து கொண்டிருக்கும் எமது 7 நாள் நாட்டு நலப்பணி திட்டம் சிறப்பு முகாமின் இன்றைய நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள எம் ஊர் பொதுமக்களையும் சிறுவர் சிறுமிகளையும் முதலில் வரவேற்பதில் பெருமிதம் கொள்கிறேன். கையை தட்டுங்களேன் கொஞ்சம் நல்லாதான். நிகழ்ச்சியில் முதலாவதாக தமிழ்தாய் வாழ்த்து.
பாடுறவங்களே பாடுறாங்க, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டீங்க. அவங்க கொஞ்சம் வாரீங்களா தமிழ் தாய் வாழ்த்து பாட? அவங்களுக்கே வாய்ப்பு தரீங்கன்னு கேட்டிருந்தீங்க.
நீராரும் கடலுடுத்த நிலமளந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெற்கணமும் அது சிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரிசனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
வரவேற்புரை. மனதில் உறுதியும் வாக்கினில் தெளிவும் நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் சீர்மிகு ஞானமும் பார்ப்போற்றும் ஒழுக்கமும் கொண்ட எம் கல்லூரியின் தன்னேர் இல்லாத தலைவர் எங்கள் முதல்வர் அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். இன்றைய நிகழ்வில் வந்து எங்களோடு சில பல வாழ்த்துக்கள் வழங்க உள்ள எம் கல்லூரியின் வணிக மேலாண்மை துறை தலைவர் ஆர். கணேசன் ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்புரை வழங்க உள்ள முனைவர் ஏ. முருகன் MBA PhD தொழிலதிபர் புளியங்குடி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறோம். மேலும் நம் கல்லூரியின் திட்ட அலுவலர்கள் மூவரையும் வரவேற்று நிகழ்ச்சியின் முதல் நிகழ்வாக பட்டிமன்றம்.
இன்றையின் சிறப்பு நிகழ்வாக நடைபெற உள்ள இன்றைய உலகில் செல்போன் வரமா சாபமா என்ற தலைப்பில் பட்டிமன்றத்தின் நடுவராக இருந்து எங்களை புன்னகையிலும் மகிழ்ச்சியிலும் திளைக்க வைக்க உள்ள எங்கள் கல்லூரி தமிழ்துறை தலைவரான முனைவர் பி ராமராஜ் ஐயா அவர்களையும் பட்டிமன்ற அணிகளில் பங்கு பெற்று சிறப்பான பட்டிமன்ற நிகழ்வை வழங்க உள்ள எங்கள் நாட்டு நலப்பணி திட்ட மாணவ மாணவிகளையும் கல்லூரியின் சார்பாகவும் நாட்டு நலப்பணி திட்ட அணிகளின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம். முதல் நிகழ்வாக பட்டிமன்றம்.
உலக தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய எமது கல்லூரியினுடைய முதல்வர் அவர்களே, இந்த 7 நாள் சிறப்பு முகாமை சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய திட்ட அலுவலர் அவர்களே, திட்ட அலுவலர் காஞ்சனாதேவி அவர்களே, முனைவர் கல்யாண சுந்தரி அவர்களே, இங்கு எமது நிகழ்வுக்கு வருகை தந்து எமக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அன்புமிக்க நண்பர் முனைவர் பேராசிரியர் கணேசன் அவர்களே, எல்லாத்துக்கும் ஒரு இதயம் தான், ஆனா எனக்கு மட்டும் 103 இதயம். என்ன அப்படின்னு சொன்னா என்னுடைய இதயமாக இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளே, இந்த திருவேட்டநல்லூரில் வசிக்கக்கூடிய நல்லவர்களே, வல்லவர்களே, வள்ளல் பெருமக்களே, இங்கு நமது நிகழ்வுகளை ஆர்வத்தோடு காண வந்திருக்கக்கூடிய சின்ன சிறார்களே, உங்கள் அத்தனை பேரையும் இந்த வேளையிலே வருக வருக என வரவேற்கிறேன். நிகழ்ச்சியின் தொடக்கமாக ஒரு பக்தி பாடலோடு தொடங்கலாம் என்று அருமையான ஒரு பாடலை உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வந்தாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. அருமையான கிருஷ்ண பரமாத்மாவை வேண்டி இந்த இனிமையான இரவு பொழுதில் தென்றல் அழகாக தவழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான திருவேட்டநல்லூர் மிகப்பெரிய ரசிக பெருமக்கள் ஆங்காங்கே நின்று கொண்டும் அமர்ந்து கொண்டும் நம்முடைய இந்த பட்டிமன்றத்தை ரசிப்பதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். அழகான ஒரு தலைப்பு இன்றைய உலகத்திலே செல்போன் வரமா சாபமா அப்படின்னு ஒரு அழகான தலைப்புல இரண்டு பக்கத்திலே பேசுவதற்காக நண்பர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நீங்க செல்போன், அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு மனிதன் சாப்பாடு இல்லாம வாழ்ந்துடலாம், ஆனா எது இல்லாம வாழ முடியாது அப்படின்னா செல்போன் இல்லாமல் வாழ முடியாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களை செல்போன் இல்லாம நீங்க ஒரு நாள் இருக்கணும் அப்படின்னு சொன்னா சத்தியமா எங்களால இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா இன்றைக்கு அவங்களுடைய இரண்டாவது உயிராக இருக்கக்கூடியது எது அப்படின்னு சொன்னா செல்போன். அதான் நம்ம இன்னைக்கு முக்கியமா வந்து அதான் அந்த தலைப்பு கொடுத்திருக்கிறோம், வரமா சாபமா என்பது குறித்து இரண்டு பக்கத்திலே பேசுவதற்காக அன்பு நண்பர்கள் வந்திருக்கிறார்கள். அதில் ஒரு பக்கத்தில் பார்க்கும்போது சபிப்பிரியா, ஏற்கனவே கடந்த ஆண்டு இதே மேடையில் அறிமுகமானவர், ரொம்ப அழகா பேசக்கூடியவங்க. இரண்டாம் ஆண்டு கணிதத்துறை மாணவி, ரொம்ப சிறப்பாக பேசுவாங்க. அமர்கள் அறிமுகம்தான். அடுத்தபடியாக தம்பி முருகேசன். தம்பி முருகேசன் பேசினார்னா அங்க இருக்கக்கூடிய கூட்டம் எல்லாம் அப்படி கைதட்டும். அப்படிதான் நினைச்சிட்டு நான் அவரை கூப்பிட்டுருக்கேன். என்ன நடக்குன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அருமையான பேச்சாளர், இரண்டாம் ஆண்டு வணிகவியல் துறை வந்து பயின்று கொண்டிருக்கிறார். அவரும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வரமே அப்படின்னு பேசுவதற்காக இந்த இரண்டு அணியை சார்ந்த நண்பர்கள் வந்து இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். மறுபக்கத்திலே பார்க்கும்போது இங்க ரெண்டு பேரும் வந்திருக்கிறாங்க. அவங்கள ரெண்டு பேரும் பார்த்து, தம்பி நீங்க மேடையில் வந்து அமர்வதற்கு உங்களுக்கு அனுமதி இல்லை, அப்படி கீழே இறங்கிருங்க, அப்படி கீழே அப்படி இறங்கி வந்துருங்க. எல்லா அன்பு தம்பிகளும் அன்பு கட்டளை, அப்படி முன்னாடி வந்துருங்க. ஓடியா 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 முன்னாடி வந்துருங்க. மறுபக்கத்தில் இந்த செல்போன் என்பது சாபம் என்று பேசுவதற்கு பி கெங்காலட்சுமி, தேர்டு பிகாம் மாணவி, ரொம்ப பாசத்தோடு பேசக்கூடியவங்க, அழகா பேசுவாங்க, ரொம்ப உற்சாகமா ஆற்றலா பேசக்கூடியவங்க, ரொம்ப ஆர்வத்தோடு வந்திருக்கிறாங்க. நானும் இந்த பட்டிமன்றத்தில் பங்கேற்பேன் என்று அவங்களுக்கு வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்வோம். அவங்களுக்கு முதல் மேடை இது, வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக அன்பு தம்பி வெங்கடேஷ், செகண்ட் பிபிஏ, இரண்டாம் ஆண்டு வணிகவியல் துறை மேலாண்மை துறையிலே வந்து பயின்று கொண்டிருக்கிறார்.
நல்ல மாணவர், பழகுவதற்கு இனிமையானவர், பல விஷயங்கள் வந்து நன்கு அறிந்தவர். அவர்கிட்ட பேசும்போது தான் தெரியுது பல விஷயங்களை. கண்ணதாசனை குறித்து பேசினா நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள் அவருக்கு தெரியுது. அற்புதமான பல விஷயங்கள் பேசக்கூடியவர். இன்னைக்கு அவருக்கும் இதுதான் முதல் மேடை. நான் வந்து இந்த மேடையில தான் அவரையும் அறிமுகப்படுத்துகிறேன். ரெண்டு பேர் வந்து பட்டிமன்றத்துக்கு முதன் முதலாக நம்மளுக்கு வந்து அறிமுகமாகறாங்க. அதனால ரெண்டு பேருக்கும் ஒரு கரகோஷம் இணைஞ்சலாம். நீங்க பலத்த கரகோஷம் வந்து ஏன் அப்படின்னு சொன்னா, மேடை ஏறுவது என்பதே ஒரு துணிச்சல் வேணும். துணிச்சல் இருந்தால்தான் நம்ம வந்து மேடை ஏற முடியும். ஒரு நண்பர் வந்து அழகா சொல்றாங்க, என்ன அப்படின்னா, அன்று நாங்கள் தாவி தாவி ஓடிக்கொண்டிருந்தோம், தாவி தாவி விளையாடினோம், இன்று தடவி தடவி விளையாடுகிறோம். என்ன செல்போனை, டச் செல்போன். எப்படி வாழ்க்கை மாறிவிட்டது என்று பாருங்கள். இன்றைக்கு சின்னஞ்சிறார்கள் என்ன செய்யறாங்க? எஸ், இந்த செல்போன் கண்டுபிடிச்ச உடனே அதுல ஒரு வார்த்தை வரும். என்ன அப்படின்னா, டவர் இல்லைன்னா தமிழ்ல பேசுவாங்க, நீங்கள் அழைத்த நபர் தொடர்பு எல்லைக்கு வெளியே உள்ளார். இந்த செல்போன் ஆரம்பிச்ச புதுசுல ஒருத்தர், இல்லைங்க ஒரு முக்கியமான விஷயம், அவர் உள்ள வர சொல்லுங்க அப்படின்னாரு. ஏன்னா அவருக்கு விஷயம் தெரியல, உள்ள இருந்து யார் பேசுறாங்கன்னு. இவர் அது திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கு, இவரும் திரும்ப திரும்ப சொல்லி, இல்லைங்க முக்கியமான விஷயம், ஐயோ சொல்லணும், அவரை உள்ள வர சொல்லுங்க. அது மறுபடியும் சொல்லு, அவர் வந்து தொடர்பு எல்லைக்கு வெளியிலே உள்ளார், இவர் உள்ளே வாங்க. அப்படி ஒரு காலகட்டத்தில் வந்து நாம செல்போன் அறிமுகம் இல்லாத காலகட்டத்தில் இருந்தது. இன்னைக்கு செல்போன் வந்து ஒரு மனிதன் ஒரு செல்போன் இல்ல, ரெண்டு செல்போன் வச்சிருக்கிறாங்க. சிம்மு ரெண்டு சிம் இல்ல, 4 சிம்மு வச்சிருக்கிறாங்க. ஏதோ இன்றைக்கு மனிதனுடைய தவிர்க்க முடியாத அவசியமான ஒன்றாக மாறிவிட்டது பார்க்கிறோம். பாரதி அன்றைக்கே சொன்னான், காசிநகர் புலவர் பேசும் உரைதான் காஞ்சியில் கேட்பதற்கு ஒரு கருவி செய்வோம் என்று ஒரு அறிவியல் சிந்தனையோடு பாரதி ஒரு பார்வை பார்த்தான். அவருடைய பார்வை இன்றைக்கு வந்து மிக சரியாக நம் கையில் வந்து வலம் வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் உலகம் உங்கள் கையில். செல்போன் நம்ம கையில். நாம சார் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நண்பரை இப்ப உடனே அழைச்சு நம்ம பேசலாம். நேரடியாக பார்த்து நேருக்கு நேரம் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நான் நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு காலத்துல அப்படி கிடையாது. செல்போன் என்பது என்ன? தகவலை பரிமாறிக்கொள்வதற்கான ஒரு கருவி. ஆரம்பத்துல தகவலை பரிமாறிக்கொள்ள நாம் எதெல்லாம் பயன்படுத்தணும்? புறா தூது விட்டோம். ஒரு மன்னன் இன்னொரு மன்னனுக்கு வந்து என்னைக்கு நம்ம சண்டை போடலாம் அப்படின்னு எழுதி அனுப்புவோம், தூது கொண்டு போய் கொடுக்கும். இரண்டாவது குதிரை மூலமாக ஏறி கொண்டு போய் குதிரை வீரன் என்ன சொல்லுவாங்கன்னா தகவல் பரிமாறும் ஒற்றன். மூன்றாவது நம்மளுக்கு அஞ்சல் வந்தது. அஞ்சலகத்திலிருந்து கடிதங்கள் வந்தன, தந்தி என்று சொல்லக்கூடிய டெலிகிராம் வந்தது. இன்னைக்கு அந்த வரிசையிலே பார்க்கும்போது செல்போன் மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடித்திருக்கிறது பார்க்கிறோம். நம்ம எங்க போனாலும் என்ன செய்யறோம்? செல்போனை கொண்டு நம்ம சட்டப்பையில் இருக்கும் அல்லது கையில் இருந்து கொண்டே இருக்கிறது செல்போன் பார்க்கிறோம். அந்த செல்போன் இன்றைக்கு நமக்கு கிடைத்தது வரமா சாபமா?
அப்படிங்கிறத பத்தி தான் நாம இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய கலந்துரையாடல் பண்ண இருக்கிறோம். பார்க்கணும். ஒரு பையன், ஒன்னாப்பு பையன் வந்தான். சரி நான் சும்மா இருக்க மாட்டாம, ஏழை உனக்கு ஏபிசிடி தெரியுமா அப்படின்னு. அவன் ஏபிசிடி அழகா சொல்லிட்டான். சொல்லிட்டு கடைசியில கேட்டான், நான் ஒரு கேள்வி கேட்டானா, எத்தனை ஒன்னா படிக்கிறேன் கேளுன்னு. செல்லுக்கு அப்பா யாரு அம்மா யாருன்னா. ஏன் ஆத்தி இது என்னடா திருடுது இப்படி இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டுட்டானே, இது வேற இருக்கா? செல்லுக்கு அப்பா செல்லுக்கு அம்மா, சத்தியமாடா டேய், என்னடா இப்படி ஒரு கேள்வியை கேட்டுட்ட அப்படின்னு. நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொன்னேன், நான் கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்கண்ணா. எனக்கு தூக்கி வாரி போட்டது என்ன, செல்லுக்கு நாம் எங்க போய் நெட்ல போய் எப்படி கண்டுபிடிக்கணும், அடிச்சா நெட்லயே வரமாட்டேங்க. கடைசியில் அவன்கிட்ட சரண்டர் ஆயிட்டேன், நீயே சொல்றா அப்படின்னு. இது கூட உங்களுக்கு தெரியாது, நீ எல்லாம் ஒரு வாத்தியார் அப்படின்னா சொல்லிட்டாவது வைடா அப்படின்னு. செல்லுக்கு அப்பா செல்லப்பா, செல்லுக்கு அம்மா செல்லம்மா, இது கூட உனக்கு ஐயோ ஐயோ நீர்லாம் ஒரு காலேஜ் ப்ரொஃபசர் அப்படின்னா. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்னா குப்பையில நம்மளால சமாளிக்க முடிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு அவனை எது கெடுத்து வச்சிருக்குது அப்படின்னு சொன்னா செல்போன். ஒரு புறத்தில் மகிழ்ச்சி என்ன அப்படின்னா, நம்மளுக்கு தகவலை வந்து உடனுக்குடன் உடனுக்குடன் வழங்குகிறது பாக்குறோம். சார் எல்லாமே கையில வந்துருது. இந்த பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே விளையாட்டா விளையாண்டுகிட்டு இருக்கிறான். எந்த நேரமும் அந்த செல்போன்ல ஒருத்தன் துப்பாக்கி தூக்கிட்டு ஓடிறான், டப்ப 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 டப்பன்னு என்ன செய்யறான், ஒரு ட்ரெயின் வருது, தண்டவாளம் வருது, பயங்கரமா. இன்னும் பாத்தீங்கன்னா அவனுடைய பொழுதுபோக்கு பாத்தீங்கன்னா எந்த நேரமும் பார்க்கும்போது அந்த அலைபேசியில் சின்னஞ்சிறார்களுக்கான விளையாட்டுகள், அதுவும் பாத்தீங்கன்னா அந்த மல்யுத்த சண்டையெல்லாம் பயங்கரமா வரும். இவனுக்கு என்னத்தையாவது வீட்டுக்குள்ள உடைக்கணும் போல தோணும். அந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது பயங்கரமாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு சின்ன குழந்தைக்கு சோறு ஊட்டுறது எதை வச்சுதான் அப்படின்னு சொன்னா செல்போன் வச்சுதான். பிறந்த குழந்தைக்கு கூட அந்த செல்போனை காட்டினா தான் அது சாப்பிடுது, அழகா சாப்பிடுது. செல்போன் இல்லைன்னா சாப்பிட மாட்டேங்குது. எந்த அளவுக்கு வந்து அடிமையாக நம்மளை வைத்திருக்கிறது பார்க்கிறோம் செல்போன். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஒரு காலத்துல நம்மளுக்கு ஒரு புத்தகம் தேவைன்னா நான் நூலகத்துக்கு போகணும், நூலகத்துல அந்த புத்தகத்தை உட்காந்து உட்காந்து தேடணும். நூலகர்கிட்ட கேட்டா அந்த புத்தகம் இருந்துச்சுங்க, ஆனா எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது, நீங்க தான் தேடணும், எனக்கு டைம் இல்லைன்றவாரு. நாம வரிசையா போய் தேடிக்கிட்டே இருக்கணும், தேடணும் தேடணும் தேடணும், தேடி தேடி ஓடணும். அது கடைசியில பாத்தீங்க அப்படின்னா கிடைச்சாலும் கிடைக்கும், கிடைக்காட்டில போகும். இந்த செல்போன் இருக்குது, அடிச்ச மறுசக்கட்டே வந்துடும். என்ன புத்தகம் வேணுமோ பிடிஎஃப் வந்த உடனே நாம என்ன செஞ்சிடலாம், ஒன்னு பிரிண்ட் போட்டு பார்க்கலாம், அப்படின்னா அப்படியே டவுன்லோட் பண்ணி வச்சு செல்போன்லேயே பார்க்கலாம். இவ்வளவு பெரிய விஷயத்தை வந்து இன்றைக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பல நல்ல விஷயங்களை தந்து கொண்டிருக்கிறது பார்க்கலாம். இதே செல்போன் மறுபக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இன்னொரு பக்கம் மனிதனை அச்சுறுத்திக் கொண்டும் இருக்கிறது பார்க்கலாம். இந்த சமுதாயத்தை ஏன் என்று சொன்னால் மனிதனை சிந்திக்க விடாமல் செய்து கொண்டிருக்கிறது. யாரையும் பார்த்தீங்கன்னா ஏன் அப்படின்னா எந்த நேரமும் செல்போனையே வச்சுக்கிட்டு இருக்கிறான், அவனை சிந்திக்க விடாமல் செய்து கொண்டிருக்கிறது. விடிந்ததும் செல்போன், இரவு முழுவதும் செல்போன், எப்பொழுது பார்த்தாலும் செல்போன் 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 வச்சுக்கிட்டே இருக்கிறான்.
ஆக செல்போன் ஒரு பக்கம் பார்க்கும்போது நம்மளுக்கு வரமாகவும் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது சாபமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. அதை பத்தி அன்னைக்கு இவங்க வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பயங்கரமான பட்டிமன்றம், எங்க குழுவெல்லாம் போயிருந்தோம். நாங்கள் நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தோம். பார்த்தா கூட்டம் பயங்கரமா கூடுச்சு. பயங்கரமா கூட்டம் கூடுனதுக்கு அப்புறம் திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு கடைசியில ஒரே ஒரு மனிதர் மட்டும் இருந்துகிட்டு இருந்தாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, ஒருத்தராவது நம்ம பட்டிமன்றத்தை இவ்வளவு ஆர்வமா கேட்கிறாரே அப்படின்னு சொல்லி பட்டிமன்றம் முடிஞ்ச உடனே கடைசியில நான் அவர்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிட்டேன். என் பட்டிமன்றம் வந்து உங்களுக்கு இவ்வளவு சிறப்பா இருக்குதா அப்படின்னு கேட்டேன். எல்லாம் கலைஞ்சு போயிட்டாங்க, ஆனா நீங்க மட்டும் இவ்வளவு சந்தோஷமா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. உடனே அவர் அதுக்கு அழகா சொன்னாரு, என் பொண்டாட்டி புடுங்கலை விட உன்னோட புடுங்கல் ரொம்ப சிறப்பா இருக்குடா, நீ பேசு, நீ நல்லா பேசிக்கிட்டே இரு அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படின்னு இப்படி இருக்கிறாங்க. சரி, ரெண்டு நண்பர்கள் வந்து இன்னைக்கு நானே பேசிக்கிட்டு இருந்தேன்னா அவர் பார்க்காரு இந்த பக்கம் முருகேசன், ஏப்பா நடுவரே நீ ஏன் பேசிட்டு இருந்தா அப்புறம் எங்களை எதுக்குப்பா கூட்டு வந்த அப்படின்னு சொல்லி அவருடைய பார்வையிலே தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அதனால நாம என்ன செய்ய வேண்டாம், அவங்கள ரொம்ப நேரமும் நாம காக்க வைக்க வேண்டாம். இப்போ வந்து முதலாவது பார்க்கும்போது வரமே என்ற தலைப்பில் பேசுவதற்காக சபிபிரியா 2ஆம் ஆண்டு கணிதத்துறை மாணவி இப்பொழுது வருகை தர இருக்கிறார். அவருக்கு உற்சாகமான ஒரு கைதட்டலை தரலாம்.
அனைவருக்கும் வணக்கம். செல்போன் வரமா சாபமா ஹெட்டிங் சார். என்ன சார் சாபம்னு சொல்றீங்க? அம்மா சொல்லி கொடுத்தது ஷேரிங் சார், அதுதானே சார் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் மொபைல்ல. அதையா சார் நீங்க சாபம்னு சொல்றீங்க?
நான் இன்னும் சொல்லவே ஆரம்பிக்கலாமா?
நீங்க இவ்வளவு நேரம் சொல்லிட்டு தானே சார் இருந்தீங்க.
அதாவது வரமா சாபமான்னு உங்க ரெண்டு பேர்த்தையும் பேச விட்டு தான் கடைசியில் நான் சொல்லணும்.
பாரதிதாசன் அழகா சொல்றாரு சார், காஷ்மீரில் ஒருவன் இருமினால் குமரியில் ஒருவன் இருந்து அவனுக்கு மருந்து கொண்டு ஓடினான் அப்படின்னு. எங்கேயோ இருக்கிற ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா பிளட் கொடுக்கறதுக்கு எங்க இளைஞர் சமுதாயம் ஷேர் பண்ணியே போறாங்க சார். வாட்ஸ்அப் குரூப்ல ஒரு மெசேஜ் போட்டா போதும் சார், எந்த இடத்துல இருக்குன்னு கூட தெரியாம எல்லா இடத்துலயும் போய் ஷேர் பண்ணி பிளட் டொனேட் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
அருமை அருமை அருமை. ஒரு அருமையான கான்செப்ட் சொன்னாங்க. ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு கல்லூரியா போனோம், அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு பள்ளிக்கூடமா போய் நாம வந்து இந்த பிளட் கொடுக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு தேடி பிடிக்கணும். அவங்க சொன்ன மாதிரி ஒரு தகவலை பரிமாறினோம் அப்படின்னு சொன்னா உடனடியாக இணைஞ்சிருது, நம்மளுக்கு கிடைச்சிருது, ரொம்ப இலகுவாக மாற்றிவிட்டது. அருமை.
அடுத்த நடுவர் அவர்களே, ஒரு அரசு பள்ளியில வந்து ஒரு மாணவன் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்டா இருக்கிறான். அவனை பார்த்து அவங்க ஆசிரியர் சொல்றாங்க, நல்லா படிக்கிறடா, இன்னும் நல்லா படி, உனக்கு நான் 10,000 ரூபாய்க்கு உனக்கு நான் பரிசு வாங்கி தரேன் அப்படின்றாரு. அவனும் சரி நம்ம டீச்சர் பரிசு வாங்கி தருவாங்கன்னு இன்ட்ரெஸ்டா நல்லா படிச்சு இன்னும் நல்லா படிக்கிறான். அப்படி படிச்சு முடிச்சுட்டு +2ல நல்ல மார்க் எடுக்கிறான் நடுவர் அவர்களே. அதுக்கு அந்த ஆசிரியர்கிட்ட மார்க் எடுத்து முடிச்சுட்டு போய் கேக்குறான், நான் நல்ல மார்க் எடுத்துட்டேன், எனக்கு நீங்க பரிசு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க கேக்குறாங்க, என்ன பரிசுடா உனக்கு வேணும், 10,000 ரூபாய்க்கு நீ சொல்லுடா, என்ன வேணா வாங்கி தரேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவன் சொல்றான், எனக்கு ஒரு செல்போன் மட்டும் வாங்கி தாங்க நடுவர் அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான்.
ஆசிரியர் ஷாக் ஆயிட்டாங்க. இன்னும் நீ நல்லா படிக்கிற பையன் புத்தகம் கேட்பான்னு பார்த்தா செல்போனை கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க 10,000 ரூபாய்க்கு 100 புத்தகம் வாங்கி தர முடியும், கோடி புத்தகத்தை உங்களால வாங்கி தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து கேக்குறான். மொபைல் போன் இருந்தா 100 புத்தகம் என்ன நடுவர் அவர்களே, கோடி புத்தகத்துக்கு மேல டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம் நடுவர் அவர்களே.
உண்மை உண்மை உண்மை, நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை.
எல்லா திசைகளும் என்னுள் அடக்கம், எல்லா திசைகளும் என்னுள் அடக்கம், எல்லோருக்கும் என் மீதே இன்றைய மயக்கம். வடிவத்தில் சிறியவன் நான், அடியெடுத்து நான் அளந்தால் அண்டமெல்லாம் சிறிதாகும். கையளவு இதயத்தின் கடலளவு ஆசைகளை கடல் கடந்திருந்தாலும் கச்சிதமாய் எடுத்துரைப்பேன். சாதி மத பேதமின்றி சமத்துவமாய் எல்லோரையும் காதோரம் பேசுகின்றேன், கைக்குள்ளே வாழுகின்றேன். இப்படி செல்போனுக்கு எவ்வளவோ கவிதைகள் சொல்லலாம் நடுவர் அவர்களே. ஆண்கள் கூட போருக்கு கூட தைரியமா போயிருவாங்க நடுவர் அவர்களே. ஆனா அந்த எங்க பெண்கள் கூட துணிக்கடைக்கு வரவே மாட்டாங்க நடுவர் அவர்களே. வந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கு. நாங்க எடுத்து முடிக்கிற வரைக்கும் அவங்க அங்கேயே தான் காத்திருக்கணும். அதெல்லாம் மிச்சப்படுத்துற அளவுக்கும் எங்க அறிவை வளர்க்கறதுக்கும் மொபைல் ஷாப்பிங்கே வந்துருச்சு நடுவர் அவர்களே. ஆன்லைன் ஷாப்பிங் எது வேணா ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ணிக்கலாம். என்ன ட்ரெஸ், வாட்ச் எல்லாமே, எல்லாத்தையும் எங்க அறிவே வளர்த்துக்கிறோம் நடுவர் அவர்களே. அது மட்டும் இல்லாம நேரத்தையும் மிச்சப்படுத்திக்கிறோம் நடுவர் அவர்களே. வரந்தானே நடுவர் அவர்களே. இப்போ
நீங்களே முடிவு பண்ணிருங்க, வரந்தான் அப்படின்னு நீங்களே என்ன செய்யுங்க.
நீங்க தான் சொல்லணும் நடுவர் அவர்களே, நீங்க தான் சொல்லணும்.
ஆமா, கடைசியில முடிவு பண்ணிட்டு போயிடுவோம்.
அந்த காலத்துல வந்து பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்கன்னா அந்த பெற்றோர்கள் தவிக்கிற தவிப்பு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்க எப்படி இருக்கிறாங்களோ, பேச முடியாது, பார்க்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. ஆனா இந்த காலத்துல அந்த ஒரு மொபைல் போன் அவங்களை இணைக்கிறதுனால அமெரிக்கால கூட கல்யாணம் பண்ணி கொடுக்க துணிஞ்சிட்டாங்க நடுவர் அவர்களே பெற்றோர்கள். அந்த அளவுக்கு குடும்ப உறவுகளை இணைக்கிறதே செல்போன் தான் நடுவர் அவர்களே.
ஒருத்தர் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அந்த பொண்ணோட அப்பா வந்து அழுதுகிட்டே இருந்தாராம். உடனே மருமகன் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சொல்லிருக்காரு, மாமா அதான் நான் இருக்கேன்ல, நீங்க ஏன் அழுவுறீங்க, அழ வேண்டாம், நான் உங்க பொண்ணை வந்து கண்கலங்காம பாத்துறேன் அப்படின்னு. கடைசியில உங்க மாமா சொன்னாராம், நான் என் மவளை நினைச்சு அழுவல, உன்னை நினைச்சு அழுவுறேன்டா, உன் நிலை என்ன நிலைமை ஆக போகுதோ அப்படின்னு அழுதாராம். சொல்லுங்க நீங்க.
நடுவர் அவர்களே, மொபைல்னு சொன்னாலே எல்லா இடத்துலயும் வர்றது போட்டோ தான் நடுவர் அவர்களே. போட்டோ இல்லாம மொபைல் போன் யாராலையும் வச்சிருக்கவும் முடியாது. வச்சிருந்தா அவங்க வந்து மாமனிதர்கள் இருப்பாங்க.
அதுல ஒரு செல்ஃபின்னு ஒண்ணு இருக்கு.
அதான் நடுவர்களே, அதான் சொல்ல வரேன்.
போன வாரம் பாத்தீங்கன்னா ஒருத்தன் ஓடுற ட்ரெயின்ல செல்ஃபி எடுத்து அடுத்த நிமிஷம் ஆளை காணும், இந்த உலகத்தை விட்டே போயிட்டான். ஏன்னா ஓடுற ட்ரெயின் எவ்வளவு ஃபாஸ்டா போகாதுல, அப்படி இப்படி காட்டினா திடீர்னு ஆளையும் காணும், அட்ரஸையும் காணும், எங்க போனான்னு பெட்டிக்குள்ள இருந்து தேடுறான், வாய்ப்பு இல்லை ராஜா அப்படின்னு நினைச்சிட்டான். சரி சொல்லுங்க நீங்க.
செல்ஃபிலே நிறைய விதம் இருக்கு நடுவர் அவர்களே. பசங்க செல்ஃபி எடுத்தாங்கன்னா ஒரே போட்டோ இப்படி ஒண்ணு, அவ்வளவுதான் நடுவர்களே. அதே பொண்ணுங்கன்னா எந்த இடத்துல இருந்தா அழகா தெரியும், எந்த இடத்துல இருந்தா ஒல்லியா தெரியும், எந்த இடத்துல இருந்தா கலரா தெரியும், அவ்வளவு விதம் இருக்கு நடுவர் அவர்களே மொபைல் போன்ல.
அட்டே அப்பா, ஒவ்வொரு கோணல்லையும் ஒரு விதமான ஸ்டைல். அப்படி இது ஒல்லியா அப்படி காட்டும், இது குண்டா காட்டும், அப்படி கலரா காட்டும், இன்னும் கண்டம் கறின்னு காட்டும்.
எப்படி எல்லாம் டெக்னாலஜி இது.
அப்படி எல்லாத்தையும் ஒரு சந்தோஷமான இடத்துல கூட போட்டோ தான் நடுவர்களே பெரிய ஆதாரமா இருக்கு. என்ன ஃபங்க்ஷன் வச்சாலும் போட்டோ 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 தான் நடுவர்களே. அதுதான் வீட்டுல பிரேமா தொங்குது எல்லா இடத்துலயும். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு நடுவர்களே மொபைல் போன்.
அருமை.
கொரோனா தொற்று காலம் வந்துச்சு, கிளாஸ் இல்ல, எதுவுமே இல்ல. ஆனா ஆன்லைன் கிளாஸ் நடந்துச்சு, படிச்சோம், காலேஜும் வந்தாச்சு. இப்படி எல்லாரையும் அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கு காரணம் மொபைல் போன் தான் நடுவர்களே. சமையல் ரூம் வரைக்கும் கிளாஸ் ரூம் சத்தம் கேக்குது. இங்க இருந்த கிளாஸ் ரூம்ல ஒரே ஒரு கிளாஸ்ல ஒரே ஒரு போர்டுல தான் பாட சத்தம் கேட்டுட்டு இருக்கோம். மொபைல் போன் இருக்கிறதுனால எல்லா வீட்லயும் கிச்சன் வரைக்கும் சத்தம் கேக்குது பாடம். அவ்வளவு அழகா சின்சியரா படிக்கிறோம் நடுவர் அவர்களே மொபைல்ல.
செல்போன்ல நீங்க படிக்கிறீங்க, இத நாங்க நம்பணும். ஆமா சார், உடனே அந்த பக்கம் ஆமா சார், நம்புங்க சார், அது உண்மை சார் அப்படின்னு என்ன செய்யறாங்க.
இது மட்டுமா நடுவர் அவர்களே, மொபைல் போன்ல எங்களுக்கெல்லாம் எவ்வளவு யூஸ் ஆகுதுன்னா, நியூஸ் பேப்பர் படிக்கிறது கூட இப்ப பேப்பர் வாங்குறதுல யாரும் நடுவர் அவர்களே, ஒன்லி டவுன்லோட். இந்த பேப்பரா தந்தி பேப்பரா டவுன்லோட் பண்ணுங்க, படிங்க, ரீட் பண்ணுங்க, டைம் போயிடுச்சு. எங்கேயும் அலைய வேண்டாம், காசு இல்ல, டவுன்லோட் நெட் மட்டும் இருந்தா போதும் நடுவர் அவர்களே.
இன்னொரு உண்மையை சொல்றேன், இன்னைக்கு அவன் நியூஸ் பேப்பர் மட்டும் கிடையாது, அவன் பாடத்தையே படிக்க மாட்டானா தெரியுமா உங்களுக்கு?
மொபைல் அந்த கரண்ட் பில் கட்டலாம், ஜிபே பண்ணலாம், எவ்வளோ எவ்வளோ டிரான்சாக்ஷன், எவ்வளோ வழிகளை அமைச்சு கொடுத்ததே செல்போன் தான் நடுவர் அவர்களே. நடுவர் அவர்களே, திடீர்னு ரோட்ல விபத்து நடந்தா என்ன நடுவர் அவர்களே பண்ணுவீங்க?
108க்கு போன் பண்ணி அவங்கள காப்பாத்துறதுக்கு என்னென்ன வழிமுறை இருக்கோ அதை கையாளணுமா, வேடிக்கை பார்க்கலாமா?
பாத்தீங்களா நடுவர் அவர்களே, 108க்கு கால் தான் நடுவர் அவர்களே பண்ணுவீங்க, மொபைல் போன் தானே நடுவர் அவர்களே தேவைப்படுது.
கட்டாயமா மொபைல் இல்லாம நான் என்னதான் கத்துனாலும் வரமாட்டாங்கம்மா.
காலேஜ்ல இருக்கும்போது டவுட்னா ஸ்டாஃப்ட கேட்டுக்கிறோம், டீச்சர்ட்ட கேட்டுக்கிறோம். வீட்டுக்கு போனா கூகுள்ட்ட தான் நடுவர் அவர்களே கேட்டாகணும் போயிட்டு. நம்ம வாழ்க்கையோட வழிகாட்டி எது அப்படின்னு சொன்னா, வழிகாட்டினா இப்போ ஒரு ஊருக்கு போறோம்னா அந்த காலத்துல ஒரு ஒரு ஆளா கேட்டு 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 போனோம். இப்ப எதுவுமே தேவையில்ல, ஒன்லி கூகுள் மேப். மேப் போட்டா போதும், எங்க போகணுமோ அங்க போய் சேர்ந்துடலாம் நடுவர் அவர்களே. எந்த இடத்துக்கு போகணுமோ டச் பண்ணி வச்சா போதும், அங்க போய் ரீச் ஆயிடலாம் நடுவர் அவர்களே. எந்த நிலையில இருந்தாலும் ஒரு கால் பண்ணா போதும் நடுவர் அவர்களே, போலீஸ் வந்துருவாங்க, ஃபயர் சர்வீஸ் வந்துருவாங்க, ஆம்புலன்ஸ் வந்துருவாங்க. பக்கத்துல கூப்பிட்டா யாரும் வரமாட்டாங்க நடுவர் அவர்களே. எல்லாத்துக்கும் காரணம் போன் தான் நடுவர் அவர்களே. போன் இருக்கும் போது எல்லாரும் இணைச்சு பாதுகாத்து கொண்டு வராங்க.
கரெக்டா சொன்னீங்க.
இறுதியா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். ஒரு குருவும் ஒரு சிஷியரும் இருக்கிறாங்க. ஒரு குருட்ட போய் சிஷியர் கேக்குறாரு, கடவுள் நன்மையை மட்டும் படைச்சிருக்கலாம்ல, ஏன் தீமையும் படைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த குருவுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. இப்படி கேட்டானே வந்து நம்மகிட்ட அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில எந்திரிச்சு மாட்டோட சாணத்தை ஒரு டம்ளர்லயும் பாலை ஒரு டம்ளர்லயும் வைக்கிறார். ரெண்டுமே மாட்டுக்கிட்ட இருந்துதான் கிடைச்சது. அவர் சாணத்தையும் பாலையும் வச்சுட்டு அவன்கிட்ட சொன்ன ஒரே வார்த்தை, இதுல நீ எதை எடுக்க போற அதை மட்டும் தான் கேட்கிறார். கேட்டுட்டு அவர் வந்து பாலை தான் எடுக்கிறார். ஆனா பசுமாடு வந்து பசுமையானது தான், நமக்கு ஒண்ணுமே, நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லானது, நம்ம மதிக்கக்கூடிய ஒண்ணுதான். ஆனா அந்த சாணத்தை ஏன் எடுக்கலைன்னா அது தீமைன்னு நமக்கு தெரியுது நடுவர் அவர்களே. தீமைன்னு தெரிஞ்சு மொபைல் போன் சாபம்னு சொல்றது எல்லாம் சரிதான் நடுவர் அவர்களே. ஆனா நன்மை யோசிக்கணும்ல, நன்மை இருக்குன்றத முதல்ல நம்பணும் நடுவர் அவர்களே.
சாபங்க சரிதானா?
சாபம் சரிதான், நன்மையும் இருக்கு தீமையும் இருக்கு. அந்த பால் வந்து வெள்ளை கலர் பால் நன்மைனா வரம்னா சாணம் வந்து சாபம் நடுவர் அவர்களே. எதை எடுக்கிறோன்றதுல நம்ம கையில இருக்கு நடுவர் அவர்களே. அந்த மாதிரி எடுக்கிறது வந்து நம்ம கிட்டதான் இருக்கு. எப்படி எதை எந்த நேரத்துல எடுக்கணும்ன்றத நீங்க முடிவு பண்ணா மட்டும்தான் வரமா சாபமான்றத நடுவர் வந்து தீர்ப்பு சொல்ல முடியும். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.
அருமை அருமை, ரொம்ப அழகா பேசினாங்க, நல்ல பல கருத்துக்கள் சொன்னாங்க. என்ன அப்படின்னு சொன்னா இன்னைக்கு ரத்த தானத்தை பத்தி பேசினாங்க. இரண்டாவது பார்க்கும்போது ஆம்புலன்ஸை கூப்பிடணும் அப்படின்னு சொன்னா செல்போன் இல்லாம என்ன செய்ய முடியாது, நாம் வந்து கால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நிச்சயமாக வந்து ரொம்ப அழகான கருத்துக்களை தெளிவாக நம்மளுக்கெல்லாம் எடுத்து சொன்னாங்க. நீங்களும் ரொம்ப அற்புதமா ரசிச்சாங்க.